உனது மனதில் ஒரு படத்தை வரையட்டுமா? ஆப்பிரிக்க சவானா, சூரியன் மெதுவாக உதிக்கும் நேரம். பொன்னிறத்தில் பளபளக்கும் புல் தென்றலில் அசைகிறது. தொலைவில் மரங்களின் நிழல்கள் நீண்டு கிடக்கின்றன. இந்த அழகின் நடுவே உயிரும் மரணமும் எப்போதும் ஒரு நடனமாடுகின்றன. இங்கே ஒரு சிறிய இம்பாலா குட்டி, வெறும் சில வாரங்கள் மட்டுமே வயதுடையது, தனியாக உள்ளது. அதன் மென்மையான கால்கள் நடுங்குகின்றன, ஓடுவதற்கு வலுவில்லை. அம்மா எங்கோ சென்றுவிட்டது. சவானாவின் விதி கொடூரமானது இல்லையா? பலவீனமானவர்களுக்கு இங்கே உயிர் வாழ்வது கடினம். பூங்கா காவலர்களான ஏலியாசும் லீனாவும் மறைந்திருக்கும் வாகனத்திலிருந்து இந்த காட்சியை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பழக்கப்பட்ட வலி உணரப்படுகிறது. இயற்கையின் வழி இதுதான், ஆனால் அதை பார்க்கும்போது இதயம் துடிக்கிறது இல்லையா? லீனா தொலைநோக்கியை கண்ணில் வைத்து சொல்கிறாள், பாவம் குட்டி, இனி பிழைப்பு இல்லை. ஏலியாஸ் ஸ்டியரிங் வீலை இறுகப் பிடித்து முணுமுணுக்கிறான், இதுதான் சவானா லீனா. ஆனால் இயற்கை இன்னொரு ஆச்சரியத்தை மறைத்து வைத்திருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. தொலைவில் புல் மத்தியில் இரண்டு பழுப்பு நிற உருவங்கள் தோன்றுகின்றன. இரண்டு பெண் சிங்கங்கள் அமைதியாக மின்னல் வேகத்தில் இம்பாலா குட்டியை நோக்கி வருகின்றன. அவற்றின் கண்களில் வேட்டையின் பளபளப்பு. குட்டி பயத்தில் கதறுகிறது. அந்த சத்தம் காவலர்களின் இதயத்தை பிளக்கிறது. சிங்கங்கள் பதுங்கி தாக்குதலுக்கு தயாராகின்றன. குட்டியின் கால்கள் தளர்ந்து அது தரையில் விழுகிறது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று தோன்றுகிறது, இல்லையா? உன் மனதில் இந்த நிமிடத்தின் பதற்றத்தை உணர்கிறாயா? ஆனால் திடீரென மரங்களின் நிழலிலிருந்து ஒரு பெரிய உருவம் வெளிப்படுகிறது. கோங்கோ, ஒரு வலிமையான சில்வர் பே கொரில்லா. பொதுவாக கொரில்லாக்கள் காடுகளில் மட்டுமே இருக்கும். சவானாவில் இப்படி வருவது அரிது. ஆனால் கோங்கோ இங்கே இருக்கிறான். அவனது கண்களில் ஒரு வித்தியாசமான பாவனை. அவன் சிங்கங்களைப் போல தாக்கவில்லை. மாறாக அமைதியாக, ஆனால் உறுதியான படிகளுடன் குட்டிக்கும் சிங்கங்களுக்கும் இடையில் நிற்கிறான். இந்த காட்சியை உன்னால் கற்பனை செய்ய முடியுமா? ஒரு பெரிய கொரில்லா ஒரு சிறிய இம்பாலா குட்டியை காக்க சிங்கங்களை எதிர்க்கிறான். சிங்கங்கள் ஒரு நிமிடம் திகைக்கின்றன. அவற்றின் வலிமையான கர்ஜனைகள் பொதுவாக எல்லோரையும் ஓட வைக்கும். ஆனால் கோங்கோ பயப்படவில்லை. அவன் ஒரு ஆழமான ஒலியை எழுப்புகிறான். தாக்குதல் இல்லை, ஆனால் ஒரு எச்சரிக்கை. இந்த குட்டியை உனக்கு கிடைக்காது என்பது போல. அவன் ஒரு சிறு பாய்ச்சலை முன்னோக்கி எடுத்து வைக்கிறான், சிங்கங்களை பின்வாங்க வைக்க. ஆச்சரியமாக சிங்கங்கள் பின்வாங்குகின்றன. இந்த எதிர்பாராத எதிராளியுடன் சண்டையிட அவற்றுக்கு விருப்பமில்லை. அவை ஒரு மெல்லிய முணுமுணுப்புடன் புல் மத்தியில் மறைகின்றன. ஏலியாசும் லீனாவும் வாயை பிளந்து பார்க்கிறார்கள். இது உண்மையா? லீனாவின் கைகள் நடுங்குகின்றன. தொலைநோக்கி கீழே விழுகிறது.
ஏலியாசுக்கு வார்த்தைகள் வரவில்லை. அவன் தலையை மட்டும் ஆட்டுகிறான். அவர்கள் யானைகள் மற்ற மிருகங்களை காப்பாற்றுவதை பார்த்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு கொரில்லா சிங்கங்களை எதிர்ப்பது, இது நம்ப முடியாதது. புழுதி அடங்கும் போது கோங்கோ குட்டியின் அருகில் நிற்கிறான். அவன் அதை தொடவில்லை, ஆனால் ஒரு காவலனைப் போல பார்க்கிறான். இம்பாலா குட்டி பயத்துடன் எழுந்து நிற்கிறது, ஆனால் ஓடிப்போகவில்லை. ஒருவேளை அவனது அமைதியை அது உணர்ந்திருக்கலாம். காவலர்கள் தொலைவிலிருந்து பார்க்கிறார்கள், தலையிட முடியாது, ஆனால் இந்த அதிசயத்தை தவறவிட விரும்பவில்லை. மணிக்கணக்காக கோங்கோ அங்கே அமர்ந்து சுற்றிலும் பார்க்கிறான், ஒரு அமைதியான உறுதிமொழி போல. உனக்கு என்ன தோன்றுகிறது? ஒரு கொரில்லாவுக்கு இப்படி ஒரு குட்டியிடம் இரக்கம் தோன்றுமா? இந்த கதை உன் மனதில் என்ன கேள்விகளை எழுப்புகிறது? ஏலியாஸ் லீனாவிடம் சொல்கிறான், நாம் எல்லாம் தெரிந்துவிட்டதாக நினைக்கிறோம், ஆனால் இதுபோன்ற தருணங்கள் நமக்கு இன்னும் நிறைய பார்க்க வேண்டியிருக்கிறது என்று கற்பிக்கின்றன. லீனாவும் சிந்திக்கிறாள், இது ஒரு பிணைப்பின் கதை இல்லையா? வலிமையானவர்கள் எப்போதும் வேட்டையாட வேண்டியதில்லை, சில நேரங்களில் அவர்கள் காக்கிறார்கள். கடைசியாக கோங்கோ மெதுவாக எழுந்து வந்த பாதையில் மரங்களுக்குள் மறைகிறான், ஒரு சத்தமும் இல்லாமல். அவன் குட்டியின் விதியை மாற்றிவிட்டான். சிறிது நேரம் கழித்து இம்பாலாவின் கூட்டம் மற்றொரு முதிர்ந்த மிருகத்தின் குரலுக்கு பின்னால் திரும்பி வருகிறது. குட்டி இப்போது பாதுகாப்பாக அவற்றுடன் சேர்கிறது. இது ஒரு சிறிய வெற்றி, ஆனால் பெரிய பொருள் உள்ளது இல்லையா? இந்த கதை வெறும் ஒரு வனவிலங்கு கதை இல்லை, இது உயிரின் ஆழமான பாடம். கோங்கோவின் செயல் நமக்கு கற்பிக்கிறது, இரக்கமும் கருணையும் மனிதர்களுக்கு மட்டுமானவை இல்லை, மிருகங்களிலும் இயற்கையிலும் அது உள்ளது. இந்த தருணம் நம்மை நினைவூட்டுகிறது, நாம் இந்த பூமியின் காவலர்களும் கூட. கோங்கோ போன்ற உயிரினங்கள் நமக்கு காட்டித் தருவது தைரியமும் கருணையும் என்னவென்று. உன் இதயத்தில் இந்த கதை எதை எழுப்பியது? இந்த பூமியை, இதிலுள்ள உயிரினங்களை எப்படி பாதுகாப்பது என்று ஒன்றாக சிந்திப்போமா? இது போன்ற கதைகள் உன் மனதில் ஒரு தீப்பொறியை உருவாக்குகிறதா? இன்னும் இது போன்ற ஆச்சரியமான விலங்கு கதைகளை கேட்க விரும்புகிறாயா? அப்படியென்றால் எந்தெந்த கதைகளாக இருக்கலாம் என்று சொல். ஒன்றாக அந்த பயணத்தை மேற்கொள்வோம், சரியா?